என்ன மக்களே, தர்பூசணி ஸ்டாருடைய ரியல் ஸ்டோரி நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதுக்கு முன்னாடி நம்ம அவரை போட்டு வரு வருன்னு வறுத்து எடுத்திருப்போம், ட்ரோல் பண்ணியிருப்போம், அவரை பிடிச்சி சிரி சிரின்னு சிரிச்சிருப்போம். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு மனுஷனுக்கு இப்படிப்பட்ட ஒரு கஷ்டமா அப்படின்னு கேள்வி கேட்குற அளவுக்கு அவருடைய ஸ்டோரி வந்து அமைஞ்சிருந்தது. அதனை தொடர்ந்து கெமி, அதுக்கப்புறம் நந்தினி, இவங்க ரெண்டு பேரோட ஸ்டோரியும் வந்து சொல்லப்பட்டிருந்தது. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி விலாவரியாக வந்து பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் லைக்கை போட்டு வீடியோ பாருங்கள். வாங்க இன்று வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல்ல ஸ்டோரி சொன்னது நந்தினி. ஸோ அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு நடந்த பிரச்சனைகளை பற்றியும், ஃபேமிலி இழப்புகளை பற்றியும், அவங்க அப்பா அம்மா இறந்ததை பற்றியும், அதுக்கப்புறம் அவங்க எப்படி ஸ்டாண்ட் அலோனாக அவங்களாவே சொந்த காலில் நின்று அவங்க தம்பியை படிக்க வச்சு அதுக்கப்புறம் டிஎன்பிஎல்ல ஒன் ஆஃப் the பிளேயராக வந்து ஆக்கியிருக்காங்க அப்படிங்கிறத ரொம்ப அழகாக வந்து சொல்லியிருந்தாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். பட் முழுக்க முழுக்க அழுதுகிட்டே வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அது நிறைய இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா எமோஷ்னலாக கனெக்ட் ஆகவும் செஞ்சுருந்தது. அது நிறைய பேருடைய கண்களிலிருந்து கண்ணீரை வர வச்சுது அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனை தொடர்ந்து கெமி. ஸோ இவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் ஒரு இன்ஸ்பைரிங் ஸ்டோரியை வந்து சொல்லியிருந்தாங்க. அண்ட் இவங்க வந்து one of the basketball player அப்படின்றதையும் வந்து சொல்லியிருந்தாங்க. அதனை தொடர்ந்து என்ன முகபாவனையை பார்த்து நீ ஒரு ஆம்பளை மாதிரி வந்து இருக்க, அதே மாதிரி வாய்ஸை கேட்டோடனே நீ ஒரு பொம்பளை மாதிரி இல்லாமல் ஆம்பளை மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லி நிறைய இடங்களில் வந்து என்ன இப்படிலாம் பேசியிருக்காங்க, அவமானப்படுத்தியிருக்காங்க, என் முன்னாடியே பேசியிருக்காங்க. பட் அவங்களுக்கெல்லாம் நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், கடினமாக உழைச்சேன் அப்படின்னா அது மட்டும் இல்லாமல் திறமையை மட்டுமே நம்பி நான் இங்கே வந்திருக்கேன். ஸோ அந்த திறமை இன்றைக்கி என்னை பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வர வச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லி முடித்தாங்க. அதனால் இந்த ஸ்டோரியிலேருந்து ஒரே ஒரு விஷயத்த நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். எப்பயுமே உங்களுக்கு திறமை இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா திறமையை நம்புங்க. நம்ம வந்து ஃபேராக இல்லை, அழகாக இல்லை, அப்புறம் நம்ம லீனாக இல்லை, நமக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது, குறைகள் இருக்குது அப்படின்றத பற்றி யோசிக்காதீங்க. நமக்கு என்ன தேவை, அதுக்கு நம்ம என்ன விஷயங்கள் பண்ணணும் அப்படிங்கிறத மட்டும் முடிவு பண்ணி பண்ணீங்க அப்படின்னா நீங்களும் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகலாம் அப்படிங்கிறத கெமியோட ஸ்டோரியிலேருந்து கண்டுபிடிக்க முடிகிறது அண்டு கற்றுக்கொள்ள முடிகிறது அப்படிங்கிறத தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கடுத்து தான் மூன்றாவதாக வந்தார் நம்முடைய தர்பூசணி ஸ்டார் திவாகர் அவர்கள். ஸோ இவருடைய ஸ்டோரியை கேட்குறதுக்கு நானே ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா நம்ம இவரை பற்றி ஒரு கோணம் வந்து வச்சுருக்கோம். இவர் இந்த மாதிரி தான் வந்து பேசுவார், இப்படியெல்லாம் நடிப்பார், நடிச்சுட்டு ஓவர் கான்ஃபிடென்ட்டாக வந்து பேசுவார் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இவரோட ஸ்டோரி இவரே சொன்னார் அப்படின்னா அது இன்னும் சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கேற்ற மாதிரி பயங்கர சுவாரஸ்யமாக தான் வந்து இருந்தது. பட் இழு இழுன்னு இழுத்தாரு பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவருக்கு ஸ்டோரி வந்து சொல்லியிருப்பாப்புல. ஆக்சுவலாக நீங்கள் எபிசோட் பார்த்துருந்தீங்க அப்படின்னா மேபி அது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆர் டென் மினிட்ஸில் கட்டிங்கில் போட்டு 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 எடுத்திருப்பாங்க. நான் லைவில் முழுக்க பார்த்ததுனால மனுஷன் எப்படா முடிப்பார் அப்படின்ற மாதிரி வந்து இருந்தது. ஏன்னா இவர் ஐந்தாம் கிளாஸ்லேருந்து படித்தது எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா சொல்லிட்டு இருந்தார். நான் இதை பண்ணேன், அதை பண்ணேன், டாக்டராக இருந்து அதுக்கப்புறம் ஆக்டிங் பண்ணேன், டாக்டராக இருக்கும்போது எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா என்னை போற்றி வணங்குவாங்க, ஒரு கடவுள் மாதிரி வந்து பார்ப்பாங்க. ஸோ அந்தளவுக்கு இருந்த ஒரு ஆள் நான் சோசியல் மீடியாக்கள் வந்ததுக்கப்புறம் என்னுடைய திறமையை காட்டணும் அப்படின்னு சொல்லி நடிக்க ஆரம்பித்து அது வந்து மிகப்பெரிய அளவில் வைரலாகி அஞ்சு படங்களும் நடிக்க ஆரம்பித்து அது நிறைய பேருக்கு வந்து பிடிக்காமல் அதை வந்து ம பயங்கரமாக ட்ரோல் பண்ணி என்னை நெகட்டிவாக காமிச்சு நிறைய விஷயங்களை வந்து பயன்படுத்திட்டாங்க, வேறு மாதிரிலாம் கொண்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அவருடைய ஸ்டோரியை வந்து சொன்னார். பட் என்ன அப்படின்னா அங்கிருந்த ஒட்டுமொத்த கண்டஸ்டன்ட்டும் ஒரு மாதிரி கதற ஆரம்பிச்சிட்டாங்க. ஏ எப்பயா முடிப்ப, சீக்கிரம் முடிய, அவங்க ஸ்டோரி நல்லா தான் இருக்குது, இதுக்கப்புறம் நாங்கள் ஒத்துக்கிறோம், நீ ஒரு ஆக்டர் தான் அப்படின்றத கூட ஒத்துக்கிறோம், தயவு செய்து இந்த ஸ்டோரியை சொல்லி முடி அப்படிங்கிற மாதிரி வந்து இருந்தது. பட் எனி how ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன். ஒரு சாதாரணமான ஒரு ஆள் மீடியாவில் வந்து அதுக்கப்புறம் வந்து ஃபேமஸ் ஆகி சினிமாக்களில் போய் அதுக்கப்புறம் பிக் பாஸ் வீட்டுக்கு வர்றது அப்படிங்கிறது சாதாரணமான ஒரு ஆளால் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பண்ண முடியும். ஆனால் அதுக்கு திவாகருடைய மைண்ட் வந்து இருக்கணும். அவருக்கு நல்லாவே தெரியுது நான் என்ன பண்ண போகிறேன், நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறது அவருக்கு நல்லா தெரியுது. ஸோ நம்ம தான் அவரை வந்து இப்படி இருக்கிறாரு, அப்படி இருக்காரு, இவர் இப்படி தான் இருப்பார் அப்படிங்கிற மாதிரி ஜட்ஜ் பண்ணுறோமோ, அப்படி ஜட்ஜ் பண்ணி நம்ம தான் தப்பு பண்ணுறோமோ அப்படிங்கிற மனநிலை எனக்கு வந்து வந்திருக்கு. உங்களுக்கு வந்திருக்கா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் வந்து சொல்லியிருந்தார். நான் ஒன்றும் யூடியூபர் கிடையாது, I am not a YouTuber, I am not a YouTuber அப்படின்னு சொல்லி மறுபடியும் மறுபடியும் வந்து சொல்லிட்டு இருந்தார். ஸோ அதுக்கு வந்து விக்ரம் விக்கல்ஸ் இருக்கார் இல்லையா, சாரி விக்கல்ஸ் விக்ரம், அவருக்கு வந்து கோவம் வந்துச்சு. என்ன அப்படின்னா யூடியூபை நீங்கள் என்னமோ ஒரு பெரிய இது மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்கீங்க, ஸோ தயவு செய்து வந்து அந்த மாதிரி பேசாதீங்க, நாங்கள்லாம் அங்கிருந்து தான் வளர்ந்து வந்திருக்கோம், சொல்லப்போனால் அந்த ஆஃபீஸே நான் தான் ஓப்பன் பண்ணேன், எனக்கு ஒரு பன்னெண்டு எம்ப்ளாயிஸ் இருக்காங்க, ஸோ அதனால் வந்து அதை வந்து மோசமாக ஒன்றும் நினைக்காதீங்க, நீங்கள் ஓகே பெஸ்ட்டாக இருங்க, ஹீரோவாக கூட நடிங்க, அதை பற்றி எந்த விதமான அப்ஜெக்ஷனும் எனக்கு வந்து கிடையாது, பட் யூடியூப்பை நீங்கள் வந்து தாழ்த்தி வந்து பேசாதீங்க, நாங்கள்லாம் அங்கிருந்து தான் வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தார். ஆக்சுவலாக இது வந்து ஒரு நல்ல பாயிண்ட். ஸோ நேற்றுக்கு பிரவீன் ராஜ் அதுக்கப்புறம் கம்ருதீன் இவங்கெல்லாம் வந்து பேசும்போது நான் கூட கோவப்பட்டேன். யோ அவர் ஏதோ ஒன்று பண்ணி மேலே வந்துட்டார், அஞ்சு படம் நடிச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி நான் வந்து பேசிகிட்டு இருந்தேன், இன்க்ளூடிங் நான் திவாகருக்கு சப்போர்ட் பண்ணி. பட் பட் ஒரு யூடியூபர்ஸை வந்து ஒரு சாதாரணமாக சொல்கிறதா இருக்கட்டும், நான் யூடியூப்லேருந்து வரலை அப்படின்னு சொல்கிறதா இருக்கட்டும், அது வந்து இவருக்கு இவர் பெருமையாக வந்து சொல்லிக்கிறார். பட் அந்த ஃபீல்டில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு கண்டிப்பாக அது ஹர்ட் ஆகும். ஸோ இப்போ தான் எனக்கு வந்து புரியுது, பிரவீன் ராஜா இருக்கட்டும், அதே மாதிரி கமருதீனா இருக்கட்டும், கோவப்பட்டதில் தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அவங்கவுங்களுடைய ப்ரொஃபஷனுக்கு அவங்கவுங்க நேர்மையாக இருக்காங்க, அதில் சைன் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க, அது அவங்க தெய்வம் மாதிரி வந்து பார்ப்பாங்க. உங்களுக்கு அது சிம்பிளாக கிடைக்குது அப்படிங்கிறதுனால மற்றவங்களை வந்து துச்சமாக பேசக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்தும் கூட. ஸோ இதை வந்து தவிர்த்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். பட் சபரிநாதன் வந்து எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்க ட்ரை பண்ணார், பட் அப்பயும் வந்து அவர் புரிஞ்சிக்கல. அதே மாதிரி விக்கல்ஸ் விக்ரம் இருக்கார் இல்லையா, அவரும் வந்து ட்ரை பண்ணார், அப்பயும் அவரால் புரிஞ்சிக்க முடியல. ஏங்க நீங்கள் என்ன வேணால் நினச்சிட்டு போங்க, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு வந்து போயிட்டு இருந்தார். பட் அதுக்கு வந்து நம்மளுடைய பிரவீன் காந்தி இருக்கார் இல்லையா, அவர் ஒரு சூப்பரான விஷயம் வந்து சொல்லியிருந்தார். அவர் ஸ்டோரி சொல்லும்போது வந்து அவரை பற்றின கோணமே மொத்தமாக மாறிடுச்சு, பட் வெளியே வந்த உடனே டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக மறுபடியும் அதே மாதிரி ஆயிட்டார் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. இதுதான் திவாகர் அப்படிங்கிறத ஈஸியாக புரிஞ்சிக்க முடியுது. ஸோ இதை பற்றின உங்களுக்கு கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலை சந்திக்கலாம். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.